எங்களை ஒரு நாள் வெட்கப்படுத்தாது. அநாதி தேவன் உன் அடைக்கலம், அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரம். ஆவியானவரே, நீர் கூட இருந்து நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சகல விதமான ஆறுதலின் தேவன், சகல விதமான ஆறுதலை பெருக செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறீர். இந்த குடும்ப அருமையான சகோதரி கேத்ரினுக்காக நாங்க ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஆறுதல் இறங்கி ஆசீர்வதிக்கும்படியா நாங்க ஜெபம் பண்ணுகிறோம்ப்பா. இந்த நேரத்திலே அப்பா வந்திருக்கிற சொந்த பந்தங்கள், உறவு முறையினர் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆறுதலை தாரும், சமாதானத்தை கட்டிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
ஒரே ஒரு வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை இயேசுவுக்கு கொடுங்க. உங்களை அர்ப்பணிச்சு பாருங்க. உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், நம்முடைய வேதனைகளை மாற்றி விடுவார். அவர் படுத்த சரித்திரமே கிடையாது. அவர் 100க்கு 100 தேவனாய் வந்தார், 100க்கு 100 மனிதனாய் வாழ்ந்தார். 33 வயசு வரை பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அவரை பின்பற்றின அத்தனை பேர் பரிசுத்தமானார்கள். நம்முடைய வாழ்க்கை அவரை பின்பற்றுவோமானால் நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாய் மாறும், நம்முடைய வாழ்க்கை சுத்தமாய் மாறும். நம்ம எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். வேதம் சொன்னா, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை ஒருபோது கைவிடுவதில்லை. அவர் நம்மளை கைவிட மாட்டார். நீங்க பலன் கொண்டு திடமானதா இருங்க, பயப்பட வைப்பார். இந்த சரீரத்தோடு அவர் வருவதில்லை. அருமையான சகோதரர், வெண் வஸ்திரம் தரித்தவராய் தேவ தூதனை போல் வேதனையும் அவர் நமக்கு மாற்றுவார். நம்முடைய துக்கத்தை மாற்றுவார், நம்முடைய அவமானத்தை மாற்றுவார். நம்ம யார் என்ன சொன்னாலும் அவர் நம்மளை கைவிட மாட்டார். கிறிஸ்து அவருடைய தாய் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. சரீரத்தில் வந்தார், கன்னிகை வயிற்றிலே பிறந்தார், நம்முடைய பாவத்தை சுமக்கும்படி வந்தார், நம்முடைய வியாதிகளை மாற்றும்படி வந்தார். ஆனால் அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவர் நம்ம கண்ணீரை துடைக்கிறார், நம்முடைய வேதனைகள் எல்லாம் மாற்றுவார், நம்முடைய துக்கத்தை நீக்குவார்.
பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக எல்லா கவலைகளை, துக்கங்களை, பாரங்களை, கண்ணீரை கர்த்தர் துடைக்கும்படி அவரை ஸ்தோத்திரிப்போமா?
இயேசுவை நம்புங்க, உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க. அவரோடு கூட வாழ்வதற்கு இந்த வேத சபையில இயேசு நமக்காகவே மரித்தார்.
ஹல்லேலூயா. அவர் பலன் கொடுக்கிறதான தேவன். அவர் சோர்ந்து போயிருக்கிற அருமையான பிள்ளைகளுக்கு தேவன் புதிய பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
ஒவ்வொருடைய பாவங்களை சுமக்கும்படிக்கு வந்தார்.
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், முதியோர் மேலே கர்த்தர் காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்த கழுகுகளைப் போல செட்டையடித்து எழும்புவார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் என்று ஏசாயாவில் வாசிக்கிறோமே.
எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இயேசு ஒருவரே. அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறவங்க.
அப்படியா இந்த மாலை வேளையில சோர்ந்து போய் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் ஆறுதலை.